கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைய வேத வசனமும் ஜெபமும் நீதிமொழிகளின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ஒருவனும் தொடராதிருந்தும் துன்மார்க்கர் ஓடி போகிறார்கள், நீதிமான்களோ சிங்கத்தைப் போல தைரியமாய் இருக்கிறார்கள். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, துன்மார்க்கர் என்றால் துன்மார்க்கமாய் ஜீவனம் செய்கிறவர்கள். அவர்கள் வாழ்க்கையில மனசுக்குள்ள ஒரு பயம் இருந்து கொண்டே தான் இருக்கும். யாருமே பின்பற்றி வரமாட்டாங்க, ஆனா அவங்களுக்குள்ள அந்த பயம் இருந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு மாட்டிக்கொள்வோம், நாளைக்கு மாட்டிக்கொள்வோம் என்கிற, அதனால அவங்க யாருமே தொடரனாலும் ஓடிக்கொண்டே இருப்பாருங்க. அந்த பயத்தினால ஓடிக்கொண்டே இருப்பாங்க. ஆனா நீதிமான்களோ சிங்கத்தை போல தைரியமா இருப்பார்கள். நீதிமானா இருக்கிறவங்க பயப்பட மாட்டாங்க. ஏன் பயப்பட மாட்டாங்கன்னா, தன்னோட தவறு இல்லை, நான் சரியா தானே இருக்கிறேன், அதனால அவங்களுக்குள்ள ஒரு தைரியம் இருக்கும். ஏமாற்றினாலோ பொய் சொன்னாலோ திருடினாலோ பயப்படணும் இல்லை, என்கிட்ட எல்லாமே சரியாக இருக்கிறது, நான் கரெக்டா இருக்கிறேன், அப்ப நான் யாரை பார்த்து பயப்படணும்? அப்ப பயம் துன்மார்க்க நடத்துல இருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் சற்று இந்த வசனத்தை நல்லா ஆராய்ந்து படிக்க வேண்டும். நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம்? துன்மார்க்கராக இருந்தால் நாம் பயந்து பயந்து ஓடிக்கொண்டே இருப்போம். நீதிமானா இருந்தால் தைரியமா இருப்போம், எந்த தீங்கு அணுகாது. நீதிமான் சிங்கத்தை போல தைரியமா இருக்கிறாங்க. சிங்கத்துடைய சுவாபத்தை பாருங்க, என்னதான் பிரச்சனை வந்தாலும் அப்படி எதிர்த்து நிற்கும். அதான் சிங்கத்துடைய சுவாபம். அதே போல தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய பிள்ளைகள் நீதிமான்களாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அப்ப நீங்க எதையுமே தைரியமா ஃபேஸ் பண்ணுவீங்க. வியாதியா இருக்கட்டும், பிரச்சனையா இருக்கட்டும், போராட்டமா இருக்கட்டும், நம்ம நோக்கம் ஏமாற்றுவதோ மற்றவங்களை கஷ்டப்படுத்துவதோ இல்லை. தேவனுடைய பிள்ளைகளை தைரியமா இருந்து ஃபேஸ் பண்ணுங்க, ஃபேஸ் பண்ணுங்க. கடன் பிரச்சனையா ஃபேஸ் பண்ணுங்க. வாங்கிட்டேன், தருகிறேன், கட்டாயம் தருவேன். பைபிள் சொல்லுகிறது இல்லை, இரவு தூங்காத, இந்த கொடுக்கணும் கொடுக்கணும் கொடுக்கணுங்கிற எண்ணத்தோடு நீ செயல்படு, கண்டிப்பா அது வாய்க்கும். பிரியமானவர்களே, ஆண்டவர் மேலேருந்து பார்த்து கொண்டே இருக்கிறார், நிச்சயமா கொடுக்க உதவி செய்வார். அதனால ஐயோ நான் தோத்துட்டேன், என்னால ஒண்ணுமே இல்லைன்னு தயவு செய்து சொல்லாதீர்கள். தைரியமா இருங்க, ஆத்துமாவுல தைரியமா இருங்க, ஆத்துமாவுல பலனா இருங்க. ஆத்துமாவை உண்டாக்கின தேவன் நம்மோடு இருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளை நீதிமான்களோ சிங்கத்தை போல தைரியமா இருக்கிறார்கள். தைரியமா இருங்க, ஒண்ணு உங்களை அணுகிடாது, கர்த்தர் கூட இருக்கிறார். ஜெபிப்போமா? பரிசுத்த பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வருகிறோம். இந்த நாளை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும். இந்த சமாதானம் எங்கள் வாழ்க்கையில மேலோங்கி நிற்கட்டும். ஆண்டவரே, நாங்கள் தைரியமாய் செயல்பட கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும்படி ஜெபிக்கிறோம். இந்த நாளில் உம்முடைய பிரசன்னம் எங்களை அதிகமாய் தாங்கட்டும். கர்த்தராகிய இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.